பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பகில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் நாள் புதன்கிழமையும் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையும் சஷ்டி திரியும் மூல நட்சத்திரமும் சித்தயமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் குரு வக்கரம் பத்து பத்து ஒன்பது பத்துன்னு சொல்வதை விட பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை குரு வக்கரம் நிகழ்வாக உள்ளது. இந்த குரு வக்கரம் பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்போது அடியேன் உங்களோட தொகுத்து வழங்க உள்ளேன். அதற்கு முன்னாடி உலகெங்கும் சிறப்பாக செயல்படும் தமிழ் மாத ஜோதிடமும் அதைத் தொடர்ந்து என்னை ஊக்குவித்து எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்கின்ற என்னுடைய நேயர் பெருமக்களுடைய பாதம் பணிந்து வணங்குகின்றேன். குரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல யோக பலனை கொடுத்தால் அந்த மாதிரி ஒரு யோக பலன் வேற எந்த கிரகமும் கொடுப்பதில்லை. அப்படிப்பட்ட குரு வக்கரம் நமக்கு என்ன செய்யும், இந்த பன்னெண்டு ராசிக்கு என்ன செய்யும், அதுதான் இப்ப நமக்கு கேள்வி. அப்ப பன்னெண்டு ராசி நேயர் பெருமக்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்க, நான் என்ன சொல்லலை, அதனால நீங்களும் பார்த்துட்டு வர்றீங்க. அதாவது இயல்பான குணத்தை விட்டு, தன்மையை விட்டு, அடுத்து அதற்கு மாறுபட்ட தன்மையில போய் சேர்வது, மாறுபட்ட தன்மையில குணங்களை கொடுப்பது, இதுதான் வக்கரம். இப்ப வக்கரம்ங்கிறது ஒன்பது நவகிரகம் இருக்கின்றது. அந்த ஒன்பது நவகிரகத்தில் ஒளிக்கிரகம் சூரியன் சந்திரனுக்கு இல்லை. ராகு கேது எப்போதுமே வக்கரம் தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்போதுமே இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல், மாறுபட்ட தன்மையில குணங்களை கொடுப்பது, இதுதான் வக்கரம். இப்ப வக்கரம்ங்கிறது ஒன்பது நவகிரகம் இருக்கின்றது. அந்த ஒன்பது நவகிரகத்தில் ஒளிக்கிரகம் சூரியன் சந்திரனுக்கு இல்லை. ராகு கேது எப்போதுமே வக்கரம் தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்போதுமே இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல். அதே சமயத்துல புதன் வக்கரம் அடைகிறது, சனி வக்கரம் அடைகிறது, செவ்வாய் வக்கரம் அடைகிறது, சுக்கிரன் வக்கரம் அடைகிறது, இப்ப குரு வக்கரம் அடைகிறது. இப்ப எந்த அளவுக்கு தசாபுத்தி அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு வக்கர நிலை உயர்ந்திருக்கும். பன்னெண்டு ராசிக்கு இப்ப என்ன செய்யுங்கிறத நம்ம பதிவு பண்ண போறோம். அப்பாடி லாபாதிபதி கும்பராசி நேயர்களுக்கு நிறைய குறைகள் இருக்கின்றது.
நிறைய குறைகள் இருக்கின்றது. அதிக கவலை வேண்டாம். கவலை உங்களை சிதைத்து உங்கள் வளர்ச்சியை தடுத்து விடும். அதிக வேதனை வேண்டாம். வேதனைப்படுவது உங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வந்து வந்துவிட போவதில்லை. அதிக கஷ்டங்களுக்கான தீர்வானது அவற்றை எண்ணி புலம்புவதாலோ மாறாக அவற்றை கடந்து வருவதற்கான வழியினை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருக்கும். ஏன்னா வயசை பாருங்க, தசபுத்தியை பாருங்க, ஏழரை உங்களுக்கு ஜென்மச்சனி, பாதச்சனி, அடுத்து விரயச்சனி வருது. இப்போ கும்பத்துக்கு உள்ள ஜென்மச்சனி மீனத்துக்கு போகும். வயசை பாருங்க, உங்களுக்கு பாதச்சனி ஆரம்பிக்க போகுது. அஞ்சரை வருஷம் பெரும் கஷ்டம், அஞ்சரை வருஷம் பெரும் அதிகப்படியான நஷ்டம், சொல்ல வார்த்தை இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு. கல்யாணம்ங்கிற எண்ணமே இல்லை. பெரிய டாக்டர், பெரிய சித்த வைத்திய புருஷர், கல்யாணங்கிற எண்ணமே வரல அப்படிங்கிறார் என் நண்பர் ஒருத்தர். கும்பராசிக்காரவங்களை அப்படித்தான் இருப்பாங்களா குருஜின்னு கேட்கிறார். ஏற்கனவே பன்னெண்டு ராசிலே அடக்கமான அன்பான பாசமான ராசி. அப்ப கும்பராசிக்கு கண்டிப்பா இந்த ஏழரையில சனி வக்கரத்துல இருக்காரு, அவர் வீட்டுல இருக்காரு, அவர் சொந்த காலில் நிற்கிறாரு. அவருடைய ஆளுமையில இருக்கும் பொழுது குரு என்ன செய்யும்? கொஞ்சம் மாறுபட்டு கொஞ்சம் நன்மையை கொடுக்கும். அதையாவது செய்வோமே, அதையாவது செய்வோமே அப்படின்னு சொல்லி குரு கொடுக்கும். அதையாவது செய்வோமே அப்படின்னு சொல்லி கொடுக்கும். அப்ப குரு எந்தெந்த வகையில கொடுக்கும்? மகரத்துக்கு என்ன சொன்னமோ அந்த மாசற்ற தன்மைகள், அந்த உணர்வு, எங்கெங்கே எதை செஞ்சா எது நடக்கும், எதை பற்றி நாம் சிந்தித்து இருக்கின்றோம், எல்லாமே பரிசீலித்து செய்யக்கூடியவங்க இந்த கும்பராசிக்கு இந்த குரு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சை கொடுக்கும். நிம்மதி பெருமூச்சை கொடுக்கும். சனி கொடுக்க மாட்டார். அப்ப நீங்க செய்யக்கூடிய என்னென்ன தொழில்கள், நீங்க செய்யக்கூடிய தொழில்கள் நீங்க என்னென்ன செய்யறீங்க, குறிப்பாக நீர் சம்பந்தப்பட்ட தொழில், கலசம், கோபுர கலசம், பாப விமோசனம், கோபுர கலசம், கோடி புண்ணியம், அறக்கட்டளைகள், தர்மங்கள் செய்வது, விவசாயம், நல்ல விவசாயத்தை பங்கு போட்டு நல்ல விவசாயத்தை செழித்து வளர்ச்சி அடை செய்வது, கிழங்கு வகைகள், கிழங்கு வகைகள், பூமிக்கு கீழே உள்ள மகர கும்பம் ரெண்டு ஒரே கிழங்கு, தேங்காய், மட்டை, சணல், கயிறு, தார், பெட்ரோல் பங்கு, ஏஜென்சி, என்ன வேணாலும் வைக்கலாம்.
இந்த மாதிரி தொழில்கள் இனிமேல் உங்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுக்கும். கண்டிப்பா கும்பராசிக்காரவங்களுக்கு இருபத்தி அஞ்சுல இருந்து ஒரு ஒளிமயமான காலம். எதை வகையை எதை நீங்க தக்க வச்சுக்கிறணும், எதை நீங்க கணக்கீடு பண்ணணும், உங்க வயசு, அதுக்கடுத்தது உங்களுடைய தசாபுத்தி. ரிஷபலக்கணமா இருக்கணும், ரிஷபலக்கணமா இருக்கணும், சுக்கிர திசை நடக்கணும். சுக்கிர திசையில சுக்கிர திசையில சுக்கிர திசையில சனி புத்தி, சுக்கிர திசையில சனி புத்தி, சுக்கிர திசையில ராகு புத்தி, சுக்கிர திசையில புதன் புத்தி. சார் பத்து வருஷம் வேண்டாம் சார், பத்து மாசம் வேண்டாம் சார், பத்து நிமிஷம் வேண்டாம் சார், பத்து செகண்ட் போதும் சார் உங்க வாழ்க்கையை உயர்த்துவதற்கு. அட்லீஸ்ட் கன்னியா லக்கணம், இல்ல ரிஷப லக்கணம், இல்ல துலாம் லக்கணம், இல்ல மகர லக்கணம், இப்படியெல்லாம் வந்தா தான் உங்களுக்கு அது வேலை செய்யும். கும்பத்துக்கு வேலை செய்யும். கும்பத்துக்கு சிம்ம லக்கணம் கடக லக்கணம் தான் ஒன்றும் பண்ண முடியாது. சிம்ம லக்கணம் கடக லக்கணம் தான் ஒன்றும் பண்ண முடியாது. எனவே தயவு செய்து கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு உங்களுக்கு ஒரு மாற்று கருத்தை, கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கும், கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்தை நிச்சயமாக கொடுக்கும். எந்தெந்த வகையிலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அகலக்கால் வைக்காதீங்க. ஃபைனான்ஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும், ஃபைனான்ஸ் கூட உங்களுக்கு வரும், அதில் உள்ள ஃபைனான்ஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும். அதை பார்த்துக்கோங்க. நீங்களும் வழிபட வேண்டியது அகோர வீரபத்திரன், அகோர வீரபத்திரன், முருகப்பெருமான், சரபேஸ்வரர், லிங்காஷ்டகம். அடுத்தது திருவெண்காட்டில் அமர்ந்துள்ள எம்ப ஒவ்வொரு அமாவாசைக்கும் வீரபத்திரன் அகோரமூர்த்தி. அவர் அகோரமூர்த்தி. பெரிய பெரிய ஆளெல்லாம் இங்கே போய் நிற்கிறாங்க, சரண்டர் ஆகிட்டாங்க. பெரிய பெரிய ஆளெல்லாம் சரண்டர் ஆகிட்டாங்க. அகோரமூர்த்தி சாதாரண இல்லை, கோர தாண்டவம் சொல்றோம்ல, அகோரமூர்த்தி. அப்படிப்பட்ட வழிபாடுகளை செய்யுங்க. பக்கத்தில் சீர்காழி, சீர்காழி போனீங்கன்னா உங்களுக்கு மிக அமாவாசைக்கு சீர்காழி போனால் இன்னும் அற்புதமான ஒரு திருத்தலம் சீர்காழி. பன்னிரு திருமுறையினுடைய பகலவன் முதல்வன் அந்த ஞானசம்பந்த பெருமான் ஆளுடை பிள்ளை வழிபாடு எது, வழிபாட்டுக்கு உரியது. அன்னை உமையவள் அமுதப்பால் கொடுத்தது, அன்னை உமையவள் அமுதப்பால் கொடுத்தது, ஞானப்பால் கொடுத்தது, ஞானத்தை பிரதிபலித்த ஞான திருமகள். அப்படிப்பட்ட சீர்காழிக்கு போங்க, அங்கேயும் உங்களுடைய தாக்கங்களை கொடுங்க. கண்டிப்பாக முனீஸ்வரர் கும்பிடுங்க, முனீஸ்வரர் கும்பிடுங்க, நிச்சயமாக நல்லா இருக்கும். இதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா நிச்சயமாக கும்பராசிக்கு ஏழரைங்கிறது ஓரளவுக்கு முடியக்கூடிய நேரம். அதை பார்த்துக்கோங்க. குரு கொஞ்சம் அப்ரிசியேட் பண்ணி சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நேரம் கும்பராசிக்கு.